அனைவருக்கும் வணக்கம். கர்நாடக மாநிலம் பெங்களூருவில் முப்பத்தெட்டு வயது பெண் வசித்து வருகிறார். இவருக்கு பதினான்கு வயதில் ஒரு மகளும் இருக்கிறாள். அந்த பெண்ணின் கணவர் கடந்த எட்டு ஆண்டுகளுக்கு முன்பு அவரை விட்டு பிரிந்து சென்று விட்டார். இதனால் அந்த பெண் தனது மகளுடன் தனியாக வாடகை வீட்டில் வசித்து வருகிறார். அவரது மகள் பெங்களூரில் உள்ள ஒரு தனியார் பள்ளியில் தற்போது ஒன்பதாம் வகுப்பு படித்து வருகிறார். இந்த நிலையில்தான் அவரது பள்ளியில் பாலியல் வன்கொடுமை தொடர்பான விழிப்புணர்வு நிகழ்ச்சி நடந்தது. அதில் அந்த மாணவி பங்கேற்று அதிர்ச்சி தகவலை வெளியிட்டுள்ளார். அதாவது கடந்த ஆறு ஆண்டுகளாக தன்னை தனது தாயே பாலியல் வன்கொடுமைக்கு உட்படுத்தி வருவதாக தெரிவித்துள்ளார். இதை கேட்டு ஆசிரியர்கள் அதிர்ச்சியடைந்தனர். பின்னர் அவர்கள் இது பற்றி பள்ளியின் தலைமை ஆசிரியர் மூலமாக போலீசாருக்கு தகவலும் தெரிவித்துள்ளனர். அதன் பேரில் பள்ளிக்கூடத்துக்கு வந்த போலீசார் அந்த மாணவியிடம் விசாரணை நடத்தினர். விசாரணையில் அந்த மாணவி தனக்கு நேர்ந்த கொடுமைகளை கூறி கதறி அழுதாள். இதையடுத்து போலீசார் அந்த மாணவியின் தாயை பிடித்து விசாரித்தனர். விசாரணையில் திருமணத்துக்கு பிறகு கணவனுடன் எவ்வாறு நடந்து கொள்ள வேண்டும் என்றுதான் தான் தன்னுடைய மகளுக்கு கற்றுக் கொடுத்ததாக தாய் பகீர் வாக்குமூலம் அளித்திருக்கிறார். இதையடுத்து போலீசார் அந்த சிறுமியின் தாயை கைதும் செய்தனர். தொடர்ந்து அவர் மீது போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரித்து வருகிறார்கள். மகளுடன் தாய் ஓரினச் சேர்க்கையில் ஈடுபட்ட சம்பவமானது அந்த பகுதியில் தற்போது பெரும் பரபரப்பையும் அதிர்ச்சியையும் ஏற்படுத்தியுள்ளது.